அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் 1 கிராம் கோல்டுல புது செயின் வந்துருச்சான்னு கேட்டீங்க. நிறைய 1 கிராம் கோல்டு செயின் வந்திருக்கு உறவுகளே. இந்த வீடியோலயே பொறுமையா பாருங்க. நிறைய 1 கிராம் கோல்டு செயின் காட்டுறோம். ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயினை நீங்க எங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டனும் எடுத்துக்கிறோம். ரெகுலரா போடும்போது உங்களுக்கு அந்த கழுத்துல அந்த பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராது. ஒரு தங்கம் போட்டா எப்படி இருக்குமோ அது போல இந்த செயின் இருக்கும் உறவுகளே. உங்களுடைய கோல்டு செயின் ஆத்திர அவசரத்துக்கு படிக்க போயிருக்கும், ஏதாவது வீடு வாங்க, இடம் வாங்க, படிப்பு செலவுக்கு போயிருக்கும். கவலைப்படாதீங்க. அதே மாதிரி செயின் நாங்க 1 கிராம் கோல்டுல உங்களுக்கு தரோம். நீங்க போட்டாலே உங்க ஒரிஜினல் செயின் மாதிரியே இருக்கும். ரெகுலரா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துல அந்த இச்சிங் எதுவுமே வராது. நம்ம கிட்ட நீங்க செயின் வாங்குற நேரம் உங்க படிக்க போன செயின் சீக்கிரம் வந்துடும். அதுதான் உண்மை. நிறைய உறவுகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உங்ககிட்ட வாங்கின செயின் என்னுடைய ஒரிஜினல் செயின் படிக்க போனது உடனே வந்துருச்சுடான்னு சொல்லி என்கிட்ட வாங்கின செயின் உடனே கொண்டு வந்து என்கிட்டயே கொடுத்துருவாங்க. பாதி விலைக்கு நானே வாங்கிக்குவேன். நிறைய உறவுகள் அப்படி நடந்திருக்கு. அதனால நிறைய 1 கிராம் செயின் நம்ம கிட்ட இருக்கு உறவுகளே. பொறுமையா பாருங்க. யாருக்கெல்லாம் இந்த செயின் வேணுமோ எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுவதும் இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore, கரும்பு கடை.